என்னதான் ரஜினிகாந்த் மேல நிறைய பொண்ணுங்களுக்கு காதல் இருந்தாலும் ரஜினிகாந்தை வந்து ரசிக்க வச்ச ஒரு பொண்ணு இருக்காங்க. அவங்க தான் லதா. இவங்களுடைய காதல் கதை எப்படி ஆரம்பிச்சுது அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். அதாவது ரஜினிகாந்த் அவர்களுடைய ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு ஒய்ஜி மகேந்திரன் அவங்களுடைய சொந்தக்கார பொண்ணு அப்படின்ட்டு லதா வராங்க. பாக்குறதுக்கு நல்லாவே கம்பீரமா இருக்காங்க. ஷார்ட் ஹேர் தான், போல்டான பெண்மணியா இருக்காங்க. பார்த்த உடனே நிறைய கேள்விகள் இன்டர்வியூ எடுத்துக்கிட்டே இருக்காங்க. ரஜினிகாந்த் எல்லாத்துக்கும் பதில் சொல்லும்போது உங்களுக்கு பிடிச்ச பொண்ணு வேணும் அப்படின்னு நீங்க சொல்லியிருந்தீங்க, பயங்கர ஹோம்லியா இருக்கணும்னு சொல்லியிருந்தீங்க, அந்த குடும்ப பாங்கான பொண்ணுனா என்னன்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு மனுஷன் போட்டாரு பாருங்க பிட்ட, இதுதான் வாய்ப்பு, இந்த பிள்ளைகிட்ட எப்படியாவது ப்ரப்போஸ் பண்ணிடலான்னு அந்த இடத்துலயே சொல்லியிருக்காரு. கம்பீரமா இருக்கணும், அழகா இருக்கணும், சாஃப்டாவும் இருக்கணும், தன்மையா இருக்கணும், சுத்தி வளைச்சு பேச வரும்ல அந்த பொண்ணு ஒன்ன மாதிரி இருக்கணும், அந்த பொண்ணுக்கு லதான்னு பேரு இருக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருப்பாப்லையாட்டிருக்கு. சொன்ன உடனே அதிர்ச்சி ஆயிட்டாங்க. சுத்தி இருக்க எல்லாருமே பயந்து பாக்குறாங்க, ரஜினிகாந்த் இப்படி எல்லாம் பேசவே மாட்டாரு அப்படின்ட்டுன்னு. உடனே ஒய்ஜி மகேந்திரன் இருக்கார் இல்லையா, அவங்களுடைய சொந்தக்கார வீட்டு புள்ளதான் இவங்க. ஜரூர் ஜரூர்னு எல்லா ஒர்க்கையும் பார்த்து எப்படியாவது இவங்களுக்கு மேரேஜ் பண்ணி வைக்கணும்னு திருப்பதியில போயிட்டு சூப்பரா மேரேஜ் பண்ணி வைக்கிறாங்க. இப்படிதான் அவருடைய காதல் வேணும், கிடைச்சா கிடைக்கணும்னா கேட்கணும்ன்ற மாதிரி கியூட்டா முடிஞ்சிச்சு. ரஜினிகாந்த் அவர்களுடைய அந்த காதல் கதை அப்படின்றது செம்மையா இருந்துச்சுன்னு சொல்லலாம். சோ உங்களோட லைஃப்ல இந்த மாதிரி காதல் கதை கிடைச்சா என்ன பண்ணுவீங்க? ரஜினிகாந்த் அவர்களுக்கு லதா கிடைச்ச மாதிரி. ஏன்னா அவங்கள கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமா அவருடைய லைஃப் மொத்தமா சேஞ்ச் ஆகுது. ஆன்மீகம் அப்படின்றத தாண்டி குடும்பம், குழந்தைகள், அதுக்கப்புறமா அடுத்த கட்டமா நகர்ந்து வராரு மனுஷன். எவ்வளோ ஃபேன் பேஸ் இருக்கோ ரொம்ப சிம்பிளா மாறிக்கிட்டே இருக்காரு. எத்தனையோ படம் ஜெயிக்குது, எத்தனையோ படம் தோக்குது, ஆனாலும் நடுநிலையா இருக்காங்க. பொருளாதார ரீதியா ஃபுல்லா மாரல் சப்போர்ட்டும் அழகா கொடுத்துட்டு இருக்காங்க லதா அவர்கள். சோ உங்களுடைய கருத்து என்னங்க? நீங்க இத பத்தி என்ன நினைக்கிறீங்க? அவங்களுடைய இயல்பை என்னவா பாக்குறீங்கன்றத தாராளமா கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.